ஒரு பதினோரு சென்ட்ரு தோப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இது வந்துட்டு Eathamozhy பக்கம். மரங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். இது Eathamozhy பக்கம். Eathamozhy ஜங்ஷன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு இந்த தோப்பு வந்துடும். இது ரோட் சைடு. ரோட் சைடுங்கிறது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. உங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கரெக்டாக ஒரு நூற்றம்பது அடியில் வந்து உங்களுக்கு வீடுகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம லேண்டுக்கு அடுத்தால ரெண்டு வீடுகள் இருக்குது. ஸோ இது வந்து வீட்டு மனை தான், பட் தோப்பு ரேட்டில் உங்களுக்கு வருது. உங்களுக்கு மரங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏகதேசம் ஒரு இருபது மரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல மரங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு சுற்றியும் வந்து நாலு சைடும் வந்து ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து வாங்கக்கூடிய நல்ல ரேட்டு. ஆக்சுவலாக மூணே முக்கால் லட்சம் தான் கேட்குறாங்க ஓனர். ஓனர் வந்துட்டு சென்னையில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உடனே முடிக்கலாம். இது இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருப்போம். பட் அது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.